வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சேரங்கோடு, சின்கோனா மற்றும் காப்பிக்காடு பகுதிகளில் காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளன. அதில் இரண்டு ஆண் யானைகள் திடீரென சண்டையிட்டுக் கொண்டன. பின்னர் ஒரு வழியாக சமாதானமடைந்த யானைகள் அதே பகுதியில் உணவை ருசிக்க துவங்கியது. நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளர் ராஜாவை ஆதரித்து மேட்டுப்பாளையத்தில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பிரச்சாரம் செய்தார்.
அதிகாரத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் நடக்கின்ற தேர்தல். சர்வதிகாரம் வீழ வேண்டும், ஜனநாயகம் வெற்றி பெற வேண்டும், இந்த நாட்டில் அமைதி நிலவ வேண்டும். சாதி கலவரம், மத கலவரத்தை தடுத்து நிறுத்துகின்ற கடமை பொறுப்பு ஒவ்வொரு வாக்காளருக்கும் இருக்கிறது. அப்படி நாம் இதையெல்லாம் தடுத்து நிறுத்தி இந்த நாட்டை மேன்மையாக்க வேண்டும், இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும், இந்த மண்ணை பாதுகாக்க வேண்டும், அரசு அமைப்பின் சட்டத்தை பேணி பாதுகாக்க வேண்டும் என்றால் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும்.
நீலகிரி தொகுதி பாஜ வேட்பாளர் முருகன் அவிநாசி ஆட்டையம்பாளையம் பகுதியில் ஓட்டு கேட்டு பிரச்சாரம் செய்தார்.
பொதுமக்கள் நீங்கள்லாம் தாமரைக்கு வாக்களிக்கும் பொழுது இந்த பகுதியினுடைய முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், இந்த பகுதியினுடைய எம்எல்ஏ சபாநாயகராக இருந்தார்கள். அவர் தொகுதி மக்களை கண்டுகொள்வதில்லை. அவருடைய மகன் தான் இன்றைக்கு அதிமுக வேட்பாளர். அதே போல திமுக எம்பி கடந்த பதினைந்து வருடங்களாக இங்கு எம்பியாக இருந்தார். ஆனால் தொகுதி பக்கம் எட்டி பார்க்கவில்லை. எங்கு சென்றாலும் கூட மக்கள் குடிதண்ணீர் பிரச்சனை, குடிதண்ணீர் பிரச்சனை என்று சொல்கிறார்கள். எங்கு போனாலும் கூட பிரதமரினுடைய ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழே நாம் வேலை செய்து கொடுத்திருக்கிறோம். ஆனால் தண்ணி எடுத்து விட வேண்டியது திமுக அரசாங்கம் தண்ணி எடுத்து விடுறதில்லை. ஐந்து கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு இலவசமாக கொடுக்க வேண்டும். ஆனால் பல ஊர்களில் அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி, இப்போ மோடி ஐயா அவர்களுடைய திட்டத்தில் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கிறது. திமுகனாலே ஸ்டிக்கர், ஸ்டிக்கர்னாலே திமுக. முன்னாடி ஊழலும் திமுகவும், இப்ப கூடுதலாக திமுகவும் ஸ்டிக்கரும் சேர்ந்திருக்கிறார்கள்.
சூலூர் ராவத்தூர் பிரிவு அருகே தமிழக வியாபாரிகள் சங்க பேரவையின் மாநாடு மே ஐந்தாம் தேதி நடக்கிறது. இதையொட்டி தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை சார்பாக சுதேசி ஜோதி ஓட்டம் பாப்பம்பட்டியில் நடைபெற்றது. மாநில ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் சுதேசி ஜோதி ஓட்டத்தை துவக்கி வைத்தார். தொடர் ஓட்டத்தில் ஏராளமான விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ராவத்தூர் பிரிவு அருகே மாநாடு நடைபெறும் இடத்தில் ஜோதியினை மாநில செயலாளர் எஸ் வேதநாயகம் பெற்றுக்கொண்டார்.
கஞ்சா மது போதை பிரச்சனைகளால இப்போ கூட பார்த்துருப்பீங்க, ஒட்டேரியில் ஒரு மெடிக்கல் ஷாப் ஓனரோட உயிரே போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டலில் சாம்பார் கொடுக்கலன்னு சொல்லிட்டு, ஒரு எக்ஸ்ட்ரா பார்சல் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அதுக்கு அந்த கடையில் வேலை செஞ்ச ஒரு சப்ளையர் பையனை அடிச்சு கொண்டு இருக்காங்க. இதே மாதிரி அது போக எத்தனையோ மளிகை கடைகளில் பார்த்தீங்கன்னா மாமூல் கேட்டு கலாச்சாரங்கள்லாம் இருக்குது. இது எவ்வளோ நியூஸ்கள் நீங்கள் மீடியாவில் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. அதனால் அது வந்து நிகழக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக மெயின் கான்செப்டே இதில் பார்த்தீங்கன்னா வணிகர் பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்பது எங்களோட முழு கோரிக்கை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தஞ்சையை எப்படி நம்ம வேளாண் மண்டலமாக அறிவிச்சாங்களோ அதே மாதிரி கோயம்புத்தூரை தொழில் மண்டலமாக அறிவிக்க வேண்டும். இதுதான் மெயினான எங்களோட கோரிக்கை.
ராமேஸ்வரம் மீனவர்கள் கடந்த மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி இருபத்தைந்து மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்தது. மூன்று விசை படகுகளை பறிமுதல் செய்தது. இருபத்தைந்து மீனவர்களும் இலங்கை ஊர்காவல்துறை கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அவர்களை ஏப்ரல் நான்காம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க கோர்ட் உத்தரவிட்டது. இதையடுத்து இருபத்தைந்து மீனவர்களும் சிறையில் அடைக்கப்பட்டனர். பதினான்கு நாட்கள் காவலுக்கு பின்னர் இன்று மீண்டும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டனர். வழக்கை விசாரித்த ஊர்காவல்துறை நீதிபதி கஜநிதி பாலன் இருபத்தி நான்கு மீனவர்களை விடுதலை செய்தார். ஒரு மீனவர் விசைப்படகு டிரைவர் என்பதால் அவருக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டார். விடுதலை செய்யப்பட்ட இருபத்தி நான்கு மீனவர்களும் இன்னும் ஓரிரு தினங்களில் இந்தியா வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.